தமிழ்நாட்டுல நண்டு கதை உலக பிரசித்தம் பெற்றது. இப்பவும் அப்படி ஒரு நண்டு ஃபேமிலிக்குள்ள தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்டு சந்தோஷப்படுதோன்னு டவுட்டை கிளப்பியிருக்கு விஷாலோட அறிவிப்பும், அதற்கு தமிழ்நாடு திரைப்பட விநியோகஸ்தர் கூட்டமைப்பு கொடுத்து கவுண்டர் கல்வீச்சும். எங்களோட இந்த கோரிக்கையை நிறைவேற்றலைன்னா மே 30ஆம் தேதியிலிருந்து காலவரையற்ற ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சிட்டாரு விஷால். ஷூட்டிங் இல்ல, படம் தொடர்பான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை இல்ல, படம் ஓடுற தியேட்டருக்கு பூட்டு, இப்படியெல்லாம் அவர் அறிவித்த அறிவிப்பு அவியலா வெந்து அப்பளமா நசுங்கிடும் போல இருக்கு. விஷாலோட இந்த அறிவிப்புல முதல் பாறாங்கல்ல போட்டுடுச்சு தமிழ்நாடு திரைப்பட விநியோகஸ்தர்கள் கூட்டமைப்பும் திரையரங்க உரிமையாளர்கள் சங்கமும். யார் சொல்லியும் நாங்க கேட்க போறதே இல்ல, மே 30ஆம் தேதி தியேட்டர்கள் இயங்காதுங்கிறத பொதுமக்கள் நம்ப வேண்டாம், எல்லா தியேட்டரும் திறந்தே இருக்கும்னு அறிக்கை வெளியிட்டுட்டாங்க. தியேட்டர் எல்லாம் இயங்காம இருந்தாதான் அது பொதுமக்கள் மத்தியில கேள்வி எழுப்ப ஏதுவா இருக்கும். தியேட்டர்ல இருந்து அரசுக்கு கொடுக்கிற வரியும் போய் சேராது. பிறகு அரசோட பார்வை மொத்தமா நம்ம மேல விழுங்கிறதையெல்லாம் கணக்கு போட்ட விஷாலுக்கு அவ்வளவும் வீணா போச்சு. இருந்தாலும் நினைச்சத வெல்வோம், 1000 தடை வந்தாலும் அதை முறியடிப்போங்கிறாராம் அவர். அது எப்படிங்கிறது தான் யாருக்குமே தெரியாத புதிராவே இருக்குது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.